திருச்சிற்றம்பலம். சைவ சமய சிந்தாமணி என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி. சிவபெருமானின் திரு அங்க சாங்க உபாங்கங்களின் தத்துவார்த்தம் பின்வருமாறு. திருவடி: நான் எனது என்னும் அகங்கார மமகாரமாகிய பொய்யறிவு கெட்டு திருவருள் துணையால் சிவஞானம் பிரகாசிக்கப் பெற்று நிற்றல் ஆகும். இதனை உண்மை நெறி விளக்கம் கூறுகின்றது. பரை உயிரில் யான் எனது என்று அற நின்றது அடியாம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று போற்றுகின்றார். இனி திருநேத்திரம்: சூரியன், சந்திரன், அக்னி என்னும் மூன்று சுடர்களையும் இச்சை, கிரியை, ஞானம் என்றும் மூன்று சக்திகளையும் உடையவர் தாமே என்பதை குறிக்கின்றது. மூன்று கண்ணினன் தீத்தொழில் மூன்றினன் என்று அப்பர் பெருமான் போற்றுகின்றார். இனி வரத கரம்: ஆன்மாக்கள் செய்த கன்மங்களுக்கு ஈடாக போக மோட்சங்களை கொடுப்பவர் தாமே என்பதை உணர்த்துவது. அபயகரம்: தம்மை வழிபட்டால் எவ்வகைப்பட்ட துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றப்படுவர் என்பதை தெரிவிக்க வருவது. பெருமானின் தூக்கிய திருவடி என்ற குஞ்சித பாதம் இது நடராஜ மூர்த்திக்கு உடையது. இறப்பு பிறப்பு இல்லாத பேரின்ப வீடாகிய அநுக்கிரகத்தை குறிப்பது. அடுத்ததாக ஊன்றிய திருவடி, இதுவும் நடராஜ மூர்த்திக்கு உரியது. உயிர்கள் செய்த இருவினைகள் ஒப்பாகும் வரையும் மறைத்து கொண்டிருக்கும் திரோதான சக்தியை குறிப்பது. அடுத்ததாக உபவீதம் என்ற பூணூல் வேதாந்தம் உணர்த்தும் முடிவான பொருள் தாமே என்பதை குறிக்கின்றது. சூலம் பிடித்தது. இது மூன்று தலைகளும் நீண்ட தாளும் உடையது. இந்த சூலம் சாத்விகம், ராஜசம், தாமசம் என்னும் முக்குணங்களுடன் செனனி, ரோதயித்ரி, ஆரணி என்ற மூன்று சக்திகளுடன் கூடி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை இயற்றும் பிரம்ம விஷ்ணு ருத்ரர் மூவரும் தாமே என்பதும், மேலும் இச்சை கிரியை ஞானம் என்னும் மூன்றும் உடையவர் தாமே என்பதையும் இது குறிக்கின்றது. அடுத்ததாக மழு என்ற கோடாலி, இது பராசக்தி உருவமானது. முடிவில் எல்லாம் வந்து தன்னிடத்தில் ஒடுங்கும் என்ற லயம் என்ற ஒடுக்கஸ்தானத்தை குறிப்பது. அடுத்ததாக வாள் ஏந்தியது ஜனனம் என்ற பிறப்பு என்ற வேரின் கொடியை அறுப்பவரும் எல்லாவற்றையும் அடக்கி ஆளும் புகழை உடையவரும் தாமே என்பதை அறியும் பொருட்டாக ஞானமயமான வாளை ஏந்தியது. அடுத்ததாக குலிசம் என்ற வஜ்ராயுதம் ஒருவராலும் கெடுக்கப்படாதவர் தாமே என்பதை உணர்த்துகின்றது. அடுத்ததாக இறைவன் பாசம் தரித்தது. இந்திரியங்கள் பத்தையும் தூல சூக்கும பூதங்கள் பத்தையும் தன்மாத்திரைகள் ஐந்துமாகிய இருபத்து ஐந்தையும் கட்டி நடத்தும் மாயா வடிவங்களை உடையவர் என்பதையும், இரு வினைகளில் கட்டி பிறப்பு இறப்புகளில் விட்டு ஆட்டுபவர் தாமே என்பதையும் உணர்த்துவது. அடுத்ததாக உடுக்கை என்ற டமருகம், இது நடராஜமூர்த்தியின் திருக்கரத்தில் இருப்பது. உடுக்கையிலிருந்து வரும் ஒலி நாத தத்துவத்தை குறிக்கின்றது. அண்ட பிண்ட சராச்சரங்களெல்லாம் அந்த நாத தத்துவத்திலிருந்து உற்பத்தியாகின்றன என்பதையும் சிருஷ்டியையும் மந்திரங்களின் உற்பத்தியையும் குறிக்கின்றது. அடுத்ததாக அக்னியை ஏந்தியது. இதுவும் நடராஜமூர்த்தியின் திருக்கரத்தில் அமைந்துள்ளது. ஆன்மாக்களை பிடித்திருக்கும் நல்லதும் கெட்டதுமாகிய ஆசாபாசங்களையும் இறுதியில் சராசரங்கள் எல்லாவற்றையும் எரித்து நீராக்கி நீரு பூத்த சிவமாய் உள்ளவரும் தாமே என்பதை உணர்த்துகின்றது. திருச்சிற்றம்பலம்.